ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க எனக்காக ஜெபிப்பீங்கன்னு சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில சோர்ந்து போயிட்டோம், ஆண்டவர் இன்னும் ஏன் அதிசயம் செய்யலை, எல்லாவற்றையும் நான் இழந்து போயிட்டேன், போராடி போராடி நான் தோற்று போய்கிட்டே இருக்கேன், போராடுற எந்த காரியத்துல போராடினாலும் அதுல ஒரு அற்புதம் நடக்கலை, ஒரு அதிசயம் நடக்கலை, ஒரு ஜெயம் என்னுடைய வாழ்க்கையில கிடைக்கல அப்படின்னு சொல்லி நீங்க கலங்கி தவித்து கொண்டு இருக்கீங்களா? இன்றைக்கு எந்த காரியத்திற்காய் நீங்க போராடுகிறீர்களோ அந்த காரியத்திலே தேவன் ஒரு அற்புதத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறார். நீ போராடி தோற்று போன காரியங்களில, நீ போராடி மேற்கொள்ள முடியாத ஒரு காரியத்துல ஆண்டவர் இன்றைக்கு ஒரு அதிசயத்தை செயல்படுத்த போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ரெண்டு நாளாகமம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும்போது அவர் அவனுக்கு வாக்குத்தத்தம் பண்ணி அவனுக்கு ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டார். கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் இந்த நாளிலே வாக்குத்தத்தம் பண்ணி ஒரு அற்புதத்தை கட்டளையிட்டார் என்று சொல்லி இங்க பார்க்கிறோம். ஆண்டவர் இந்த நாளில் உன்னுடைய வாழ்க்கையில எந்த காரியத்திற்காய் போராடி கொண்டிருக்கிறாயோ அதிலே ஆண்டவர் இன்றைக்கு உனக்கு அற்புதத்தை கட்டளையிடுகிறார். அந்த காரியத்துல நீ அற்புதத்தை பார்க்க போகிறீங்க. அந்த காரியத்துல ஒரு ஆசீர்வாதத்தை நீங்க பார்க்க போறீங்க. இங்க எசேக்கியா ராஜா வியாதிப்பட்டு இருக்கிறான். அவனுக்கு மரணத்துக்கு ஏதுவான ஒரு போராட்டம் நடைபெறுகிறது. எல்லாம் முடிஞ்சு போற சூழ்நிலை தான். அந்த நேரத்துல அவன் ஆண்டவரை நோக்கி பார்த்து ஜெபம் பண்ணி கூப்பிடுகிறதை பார்க்கிறோம். அவரை பார்த்து கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் அவனுக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்ணி ஒரு அற்புதத்தை அங்கு கட்டளையிடுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு உன்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் உனக்கு வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். நான் அதிசயத்தை செயல்படுத்த போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை நான் கட்டளையிட்டுட்டேன். அந்த அற்புதம் உன்னுடைய வாழ்க்கையிலே இதோ உடனடியாய் நடக்க போகிறது. எசேக்கியேல் ராஜாவுடைய வாழ்க்கையில அவன் வியாதி நீங்கி சுகமாய் இருந்ததை பார்க்கிறோம். அவனுடைய ஆயுசு நாட்களோடு ஆண்டவர் பதினைந்து ஆண்டுகள் கொட்டி கொடுத்தார் அல்லவா? இன்றைக்கும் அது போல உன்னுடைய வாழ்க்கையில எத்தனையோ பிரச்சனைகளோடு கூட, போராட்டங்களோடு கூட நீ போராடி போராடி தோற்று போன நிலைமையில, போராடி மேற்கொள்ள முடியாத நிலைமையில, வியாதி படுக்கையில நீ கிடந்து அங்கலாய்த்து கதறி கொண்டிருக்கலாம். எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு மருத்துவர்கள் எல்லாம் சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு உனக்கு பார்த்து சொல்றார், இந்த நாளில உனக்கு அற்புதத்தை நான் செய்ய போறேன், ஒரு அதிசயத்தை நான் உனக்கு கட்டளை இட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணுகிறார். ஆம் பிரியமானவர்களே, உன்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை ஆண்டவர் கட்டளை கொடுத்துட்டாரு. அவர் கட்டளையிட அது என்ன செய்யும்? அப்படியே நிற்கும் அல்லவா? அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இந்த நாள் அவர் சொல்லிட்டாரு, நான் உனக்கு அதிசயத்தை செய்ய போறேன்னு சொல்லிட்டு அவர் அற்புதத்தை அவர் கட்டளை இட்டுட்டாரு உனக்கு. இன்றைக்கு உன்னுடைய குடும்பத்துல என்ன காரியத்துக்காய் நீ ஜெபித்து கொண்டு இருக்கிறாயோ அந்த காரியத்துல ஆண்டவர் ஒரு அற்புதத்தை உனக்கு கட்டளை இட்டு விட்டார். அந்த அற்புதத்தை உங்களுடைய கண்ணால உடனடியா நீங்க பார்க்க போறீங்க. உங்கள் கண்கள் காண அற்புதம் நடக்க போகிறது. எசேக்கியாவுடைய ராஜாவுடைய வாழ்க்கையிலும் கூட அவன் கண்கள் காண அவன் உயிரோடு இருந்ததை பார்க்கிறோம். இந்த நாளில் அநேக காரியங்கள்ல நான் மரித்து போய் தான் இருக்கிறேன் அப்படி சொல்லி நினைக்கீங்களா? மரித்த உங்களை தான் ஆண்டவர் உயிரோடு எழுப்பி அதிசயத்தை அற்புதத்தை உங்களுடைய வாழ்க்கையில கட்டளையிட்டு கனப்படுத்த போகிறார். கலங்காதீங்க. எதுலெல்லாம் அற்புதம் வேணும்னு சொல்லி எதிர்பார்க்கீங்களோ அந்த அற்புதத்தை இன்னைக்கு ஆண்டவர் உங்களுடைய குடும்பத்திற்காக, உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில, உங்க தொழிலில, வேலை செய்யற இடங்களில, உங்களுடைய படிப்பின் காரியத்துல, உங்களுடைய திருமண காரியத்துல அந்த ஆசீர்வாதத்தை, அந்த அற்புதத்தை அவர் கட்டளையிட்டுட்டாரு. அந்த கட்டளை உடனடியாய் நிறைவேற போகிறது. கவலைப்படாதீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே, இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் எந்த காரியத்துல ஆண்டவரே எனக்கு அற்புதம் நடக்காதா என்று சொல்லி ஏங்கி தவித்து கொண்டு இருக்கிறாங்களோ அந்த காரியத்துல நீர் ஒரு வாக்குத்தத்தம் பண்ணி இந்த நாளிலே நீர் அற்புதத்தை கட்டளையிட்டுட்டீங்கப்பா. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். இந்த நாளிலிருந்து இவருடைய குடும்பங்களில ஒரு பெரிய மாற்றத்தை இவர்கள் காண போறாங்கப்பா. இந்த நாளிலிருந்து ஒரு பெரிய அதிசயமான காரியங்கள் இவருடைய குடும்பத்திலே நடக்க போகிறது ஆண்டவரே. அப்ப அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் தகப்பனே. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிற இயேசப்பா, பலன் உள்ளவனுக்காயினும் பலனற்றவனுக்காயினும் உதவி செய்வது எனக்கு லேசான காரியம் என்று சொன்ன வாக்குத்தத்தத்தின்படி இவர்களுக்கு அநேக காரியங்களை உதவி செய்து ஆண்டவரே அந்த உதவியை பெற்று அவர்கள் மனமகிழ்ச்சியோடு காணப்பட நீர் உதவி செய்யப்படுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். உங்க நாமம் மட்டும் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.